ஸோ ஹாய் மக்களே, இப்போ நம்ம கரெக்டாக நம்ம செங்கனூர் வந்துட்டோம். போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அவ்வளோதான். இப்போ செங்கனூர்லேருந்து இப்போ நம்ம வந்து நிலக்கல்லடா, நிலக்கல்லேருந்து அப்படியே பிடிச்சிட்டு மலை ஏற வேண்டியதான்.
மின்னலே போகிறாங்க.
மின்னாலையெல்லாம் பார்க்கக்கூடாது. இப்போ நம்ம சாமி சொல்லுங்கள் சாமி, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? நம்ம செங்கனூர் வந்துட்டோம்.
இவரு மாட்டிடுறாருப்பா நம்ம கிட்ட.
சாமி வந்து இப்போ பயங்கரமான பக்தியில் இருக்காரு. அதனால இப்போ சாமி வந்து
முட்டி முட்டி சாமியா, முட்டி முட்டி சாமி.
சரி ஓகே, வேன் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். வேன் ஏற்றி நான் மெசேஜ் கிளம்பிட்டோம். ஸோ ஃபைனலாக செங்கனூர்லேருந்து வேன் ஏறியாச்சு. இங்கேருந்து எங்கே போகிறாங்கன்னா, அதை குளிக்கிறதுக்கு ஒரு ஆறு கூட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே போயிட்டு அங்கே ஒரு குளியில் போட்டு அப்படியே நிலக்கல், நிலக்கல் டு பம்பா, பம்பா டு ஐயனை பார்க்க போயிட வேண்டியதான். ஸோ இப்போ வந்து நம்ம செங்கனூர்லேருந்து வேன் ஏறி ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். எங்கே வந்திருக்கோம்னா டீ குடிக்க வந்திருக்கோம். ரொம்ப தூரம்லாம் இல்லை.
சாயா சாயா குடி. ஐயோ சாயா இல்ல.
சாயா சாய் கேரளா வந்துட்டு ஒரு சாயா போடாமல் இருந்தால் எப்படியோ? என்ன என்ன மௌனே மனசுலாயோ?
ஆயோ ஆயோ ஆயா வருது.
ஆயா ஆயா. சரி ஓகே, கட்டன் சாயா போட்டு வரோம். ஸோ ஃபைனலாக நம்ம இப்போ டீ குடிக்க வந்துட்டோம். டீ குடிச்சிக்கிட்டு இருக்கோம். டீ நல்லா இருக்கு. கேரளா டீ கேரளா டீ தான்ப்பா. சாயா சாயா தான்டா. ஏய் சாயா தான், கட்டன் சாயா தானே?
சாயா சாயா
சாயா கட்டன் சாயா.
ஆமா ஆமா,
ஸோ இது கேரளா கேரளா மட்டும்தான்.
கேரளானா கேரளா தான்.
சரி டீயை போட்டுட்டு அப்படியே
மின்னலே தான், ஒரே மின்னலே தான்.
டீயை போட்டுட்டு, ஆமாம் ஒரே டீயை போட்டுட்டு அப்படியே போய் வேனில் போய் லைட்டாக ஒரு குட்டி தூக்கத்தை போடுறதுக்குள்ளே ஒரு ரிவரில் எடுத்துட்டு கொண்டு விட்டுருவாங்க. அங்கே போய் குளியல் போட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான்.
ஓடி வந்து
நிஜமாலே சூப்பராக இருக்குது காலையில் டீ குடிக்க.
சூடா இருக்குப்பா.
அப்படியே இதை கண்டினியூ பண்ணேன். ஸோ ஃபைனலாக வந்து இப்போ நம்ம குளிக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. இருங்க நான் பேக் கேமரா திருப்பி காட்டுறேன். பயங்கரமாக இருக்குது, ஒரு பனிமூட்டமாக இருக்குது. எல்லா சாமியும் ரொம்ப எக்ஸைட்டாக இருக்காங்க. என்ன சாமி சொல்லுங்க சாமி, நீங்களும் சொல்லுங்க.
ஆ
ரொம்ப எக்ஸைட்டாக இருக்கு.
ஆத்துல மட்டும் இருக்கு.
காலில் வச்சதுக்கு அப்புறம் தெரியும் கால் எங்கடா நகர மாட்டேங்குது, கால் எங்கதான் கால் எங்கடான்ற மாதிரி
கூலிங்கா இருக்கு, செம்ம கூலிங்கா இருக்கு. என்னப்பா போட்லாம் இருக்கு.
வேற லெவலில் இருக்கு. இருங்க நான் பேக் கேமரா திரும்பி காட்டுறேன்.
ஆலப்புழா வந்திருக்கோண்டா.
ஆலப்புழா வாடி. வாவ், பார்த்தீங்களா வெறியா இருக்கு. என்னடா ஒரு போட்டில் இருக்கு. ஆமா, ஆனா இந்த ரிவர் வந்து பம்பையோட கனெக்டிங் ரிவர் தான் சொல்லுவாங்க. இந்த தண்ணி தான் அப்படியே பம்பை அப்படியே பம்பைக்கு தான் போவோம் இந்த ரிவர்.
நம்ம அப்படியே எடுத்துக்கலாம் வாங்க பேக்.
ஏன்னா முக்கால்வாசி சாமி எல்லாருமே தான் இங்கே வந்து குளிச்சுட்டு இருக்காங்க.
ஹரிசாமி லீக்கிடு வீடியோ.
ஸோ பயங்கரமாக இருக்குது பார்க்கவே, வேற லெவலில் இருக்குது. பனி பனி தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு,
குளிருதுப்பா, செம்ம குளிருது.
வேற லெவலில் இருக்குது. ஆனால் நிஜமாலே கேரளா கேரளா தான்.
போட்ல
போட்லலாம் அலோடு கிடையாது. வேற லெவலில் இருக்கு நிஜமாலே. குளிக்க ரெடியா?
ஆ ரெடி.
சரி ஓகே, நான் போய் ஸ்விம்மிங் பூல் ரெடியாக ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போய் குளிக்க தான். ஏன்னா ஆல்ரெடி இங்கே டைம் ஆயிடுச்சு. எவ்வளோ சீக்கிரமாக நம்ம போகிறோமோ அவ்வளோ சீக்கிரமாக மலையை சீக்கிரமாக ஏறிட்டு சாமியை பார்த்துட்டு அடுத்த நாள் கீழே இறங்கலாம். இல்லைன்னா டிலே ஆகிட்டே இருக்கும். ஸோ போய் குளிக்க ஆரம்பிக்க வேண்டியதான்.
இப்படி போ, நேரம் போவோம்.
என்ன விட்டாங்க?
ஆமா.
அது போலீஸ் வந்துட்டீங்க.
இல்ல இல்ல இல்ல, சாமி கவர்மெண்ட்.
ஆ, இது இப்போ போனதா? நமக்கு முன்னாடி போனதா?
ஆமா ஆமா, போலீஸ் அது முன்னாடி ஒரு ஜீப் போச்சு.
போலீஸ் இருக்குது. ஓ, அது வந்துட்டான்.
இந்த டாடா சுமோலாம் தான் போயிடலாம்.
ஃபைனலாக பம்பா வந்துட்டோம் நம்ம. இந்த தடவையும் கூட்டம் செம கூட்டம். இந்த தடவையும் செம கூட்டம் இருக்குல்ல?
சரியான கூட்டம்.
சரியான. இருங்க, அப்படியே உள்ளே போகும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். பம்பை அந்த ரிவர்லேருந்து அங்கேருந்து காமிச்சா வியூ பயங்கரமாக தெரியும். அதுலேருந்து காட்டுறேன் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு அதிலே தெரியும். வந்துக்கிட்டே இருக்காங்க மக்கள். இருங்க நான் காட்டுறேன் உங்களுக்கு. போன தடவை பயங்கர கூட்டம் நினைக்க போலியே. அப்பாடி செம கூட்டம்.
இங்கதான் கீழே நிக்குது நான் கூட்டம்.
ஆ, போன தடவை விட இந்த தடவை கூட்டம் நினைக்கிறேன். சவா ஐயப்போ கூட்டம் பயங்கரமான கூட்டம் இந்த சரணமையப்பா. ஒரு வழியாக மலை ஏற தொடங்கியாச்சு. ஓ, இந்த தடவை கொஞ்சம் கூட்டம் தான்.
கன்னிமூல கணபதி வரப்போகுது.
ஆமாம், அடுத்தது கன்னிமூல கணபதி தான். சரிங்க, நான் உங்களுக்கு பேக் கேமரா திருப்பி காட்டுறேன். அங்கேருந்து மலை ஏறி கன்னிமூல இதுலேருந்து வந்து இந்த இடத்துல உட்காந்து நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இது வழியாக தான் இங்கே தான் இ டிக்கெட் காமிப்பாங்க. நம்மளோட இ டிக்கெட் எதுவும் இருக்கு பாருங்களா, நம்ம இ டிக்கெட் எதுவும் இருக்குது. இது வழியாக காமிச்சிட்டு அப்படியே நம்ம எல்லாரோட இ டிக்கெட்டும் இருக்குது. இங்கே காமிச்சிட்டு அப்படியே நம்ம நடக்க வேண்டியதான். அதோட ஸ்ட்ரைட்டாக நம்ம மேலே சன்னிதானத்துக்கு தான் போவோம். ஸோ அதான் இ டிக்கெட்டோட கவுண்டர் இதுதான். எல்லாரும் தான் இங்கே உட்காந்து ஆல்ட்டு போட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு போகிறவங்களாம் இங்கே உட்காந்து சாப்பிட்டு அப்படியே கிளம்புவாங்க. ஸோ நம்ம இப்போ சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அப்படியே பயணத்தை தொடங்க வேண்டியதான்.
டோராவின் பயணங்கள் தொடங்கி.
சரி, ஓகே, மலை ஏற தொடங்கியாச்சு. சுவாமி சரணமையப்பா. சாமி ஐயப்போ ஐயப்போ சாமி ஐயப்பா சரணமப்பா தூக்கி விடையா கட்டு சபரிமலைக்கு.
சாமியப்பா ஐயப்பா எத்துடையா.
கால்வாசி ஏறி இருப்போம். கால்வாசி ஏறி இருப்போம் மேடம்.
கால்வாசியா?
கால்வாசி ஏறி இருக்கோம். ஆ, காலுக்கு மேலே இருக்கும்ல. இன்னும் சில மணி நேரங்களில் ஐயனை பார்க்க மேலே போயிடும். ஓ, நடுவில் ரொம்ப நாள் கேப்பில், அதனால தான்.
முடியல.
ஆனால் இந்த மாதிரி வேர்வை வர்றது எல்லாம் ரொம்ப நல்லது. ஏன்னா இதெல்லாம் இயற்கை காற்று. இந்த வேர்வை வந்து இந்த காற்று மூலமாக நம்ம பாடி அப்சர்வ் பண்ணிக்குவோம். அதனால் நிறைய நோய், நிறைய ஸ்கின் டிசீஸ் அதெல்லாம் தீரும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் முக்கால்வாசி பேர் ஷர்ட் இல்லாமல் நடப்பாங்க, அந்த காற்று மேலே படணும்னு. நீ ஏன்டா நடக்கலைன்னு கேட்டேன்னா ஒன்றும் இல்லை.
ஓகே,
உள்ள ஒரு பையன் தான் இருக்கான்.
ஸோ ஃபைனலாக நம்ம நீலிமலையோட டாப், மலையோட உச்சிக்கு வந்துட்டோம். ஒரே ஒரு இடத்துல மட்டும் தான் ரெஸ்ட் போட்டோம். அப்படியே நிற்காம போயிட்டே இருக்கோம். இப்போ ஃபைனலாக நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா பீடம், சபரி பீடம், சரங்குத்திரா.
பீடம், சபரி பீடம்.
அதான் அதான் அதான்.
இது டூப்ளிகேட் சரங்குத்தி, ஒரிஜினல் காட்டுறாங்க பாருங்க.
ஆனால் இங்கேயும் கன்னிசாமிங்கெலாம் வந்து இங்கே வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு போவாங்க.
ஆமாம்,
ஐயா முதல் வாட்டி இது அப்படின்னு சொல்லி ரெஜிஸ்டர் பண்ணிட்டு போவாங்க. ஆனால் கூட்டம் இந்த தடவை பயங்கரமான கூட்டம். அது மட்டும் இல்லை, வெயிலும் சேர்ந்து ஒரு சைடு அடிக்குதா, அப்படியே போகுது. சாமியே சரணம் ஐயப்பா. இப்போ நாங்கள் பிளாக் ஸ்குவாட் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா எங்கள் லீடரை பார்க்க போயிட்டுருக்கோம். ஆல்மோஸ்ட் எங்கள் லீடர் கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். என்னடா நம்ம லீடரை பார்த்துருவோம் இன்னைக்கு
பாத்துறோம் பாத்துறோம். நம்ம லீடர் கொடுத்துருக்காரு.
என்ன? ஸோ இன்னும் கொஞ்சம் தூரம் தான், இன்னும் கொஞ்சம் தூரத்தில் எங்கள் லீடரை பார்க்க போயிடும். ஓ ஐயோ ஐயோ நிப்பாட்டிட்டான். ஐயோ ஸ்டாப்பிங் போட்டாங்க. அவ்வளோதான். இனி இங்கே நின்று நிற்க ஆரம்பிக்க வேண்டியதான். ஏன்னா இல்லை 1 மணிக்கு நட சாத்துவாங்க, 1 மணிக்கு நட சாத்துவாங்களே, அதனால போடுறாங்க.
ஸோ சரங்குத்தி வந்துட்டோம். நான் இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 நிமிஷம் தான் ஆச்சு. இந்த இடத்துல வந்து நின்றுட்டோம். ஆல்ரெடி லைன் கொஞ்சம் கொஞ்சமாக தான் மூவ் ஆகுது. சரி லைனில் நின்று கஷ்டப்படுறத விட இங்கே வந்து உட்காந்துக்கலான்னு சொல்லி இங்கே வந்து உட்காந்துட்டோம். இந்த இடம் என்ன இடம் தெரியுமா? இது வந்து இது என்ன இடம் இது? இல்லை இல்லை, எது இந்த இடத்துல என்ன வைப்பாங்க? ஆபரண பெட்டி எடுத்துகிட்டு வர டைமில் வந்து அங்கே ஏக் ஸ்டார்ட்டில் மேலேருந்து எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக இங்கே தான் வைப்பாங்க. இங்கே வச்சு அதுக்கப்புறம் இங்கேருந்து திருப்பி எடுத்துகிட்டு போய் போவாங்க. ஆபரண பெட்டி வைக்கிற இடம் இங்கே. ஸோ நம்ம இங்கே ஆல்ட்டு கொஞ்ச நேரம் ஆல்ட்டு போட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். ஏன்னா கூட்டம் பயங்கர கூட்டம், இன்ச் பை இன்ச்சாக தான் நகருது. ஏன்னா 1 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் நட சாத்தியாச்சு. ஸோ அதனால் நம்மளால் என்ன தான் மூவ் ஆனாலும் அங்கே போய் அப்படியே நிற்க தான் போனாலும் கொஞ்ச நேரம் ஒரு 20-30 மினிட்ஸ் இங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பலான்னு ஒரு பிளானு. ஸோ ஆனால் ஆபரணம் பெட்டி வச்ச இடத்துல நம்ம உட்காந்துட்டோம். ஐயப்பர் அருள் கொடுத்துட்டார். சரி ஓகே மக்களே, நான் அப்படியே மூவ் போய் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறேன். நான் இங்கே இருக்க மரங்கள்லாம் பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குது.
ஐயப்பன் காட்டுக்குள்ள வந்து
நான் வந்துட்டேன் ஓனா. அப்படியே அப்படியே அப்படியே.
நான் தைரியமா சேர்ந்துக்கிறேன்டா, பிரச்சனையே இல்லை.
சாமி பக்கத்தில் வந்துட்டான்.
3 வேளை சாப்பாடு கொடுத்துரும். எங்க இருந்தாலும் பழங்களை பறிச்சிடலாம்.
ஆ ஆஹா, காலையில் சாப்பிட்டது, காலையில் சாப்பிட்டது.
நேரம் கை காலம் அதை தொட்டு பாடுறா.
மத்தியானமெல்லாம் இல்லை, நான் இங்கே மேலே வந்துட்டோம். நாங்கள் காலையில் வந்தவங்க.
மனுஷங்க தான் அது.
வரிசையாக விடுறேன். 4 மணி நேரம் 4 மணி நேரம் கேட்டால் போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 1000 அடப்பு இருக்கும் இப்போ வந்து. என்ன வர முடியலையா?
நம்ம அந்த குடோன் கிட்ட வந்துடும்.
ಭಕ್ತಿಯಿಂದ ಕಠಿಣವಾದ 48 ದಿನಗಳ ಒಂದು ಮಂಡಲ ಕಾಲ ವ್ರತವನ್ನ ಮಾಡಿ ಸಾವಿರಾರು ಕಿಲೋಮೀಟರ್ಗಳ ದೂರದಿಂದ ಈ ತೀರ್ಥಯಾತ್ರೆಯಾಗಿ ಪವಿತ್ರವಾದ ಶ್ರೇಷ್ಠವಾದ ಪಂಪಾ ನದಿಯಲ್ಲಿ ಮಿಂದು ಅಯ್ಯಪ್ಪ ಸ್ವಾಮಿಗೆ.
குடோன்லேருந்து ஆரஞ்சு கலருக்கு இருக்கு பார்த்தீங்களா, அதில் மேலே ஒரு ஸ்டெப் வரும். அந்த ஸ்டெப் ஏறிட்டா 18ஆம் படி தெரியும். அங்கேருந்து அப்படியே ஐயனை பார்க்க போயிடலாம். இன்னும் சில நொடிகளில் ஐயப்பனை பார்க்க போகிறோம். ஃபைனலாக நல்லபடியாக மலை ஏறி நல்லபடியாக சாமியும் கும்பிட்டு முடிச்சாச்சு. சூப்பர் தரிசனம், வேற லெவல் தரிசனம் இருந்தது. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து நான் மலை இறங்கி அப்புறம் வேற ஒரு இடத்துக்கு போகணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. நான் அதை அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஸோ வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா பின்னாடி கத்துறது எனக்கு நான் பேசுறது உங்களுக்கு கேட்குமான்னு தெரில. ஸோ.